கள்வனை களியேந்தி கழிக்க கள்வனை களியேந்தி கணிக்க களி நீட்டி கரிமுகன் க கரம்போல் துதிகாட்டி வணக்க நிலை திடக்களி எதிரி உம் உன் எதிரியின் ஆசானுக்கும் கைகால் காயம் பணித்து களியோடு பகை நீங்க சூழ்மாந்தர் கர்த்தாவை நினைத்து வணக்கம் செய்யடா. இது என்ன போட்டிருக்க? கள்வனை களியேந்தி கணிக்க களி நீட்டி கரிமுகம் கரம் போல் துதிகாட்டி வணக்க நிலை திடக்களி எதிரி உம் உன் எதிரியின் ஆசானுக்கும் கைகால் காயம் படித்து களியோடு பகை நீங்க சூழ்மாந்தர் கர்த்தாவை நினைத்து வணக்கம் செய்யடா. இது பாடல். ரெண்டாவது பாருங்க. எதிரி களி உரசி உரம் உள்மன நோக்கி உதறாமல் உன்களியோடு.